ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோமோன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு வந்திருக்கோம். ஊருக்கு வந்திருக்கோம். ஊருக்கு வந்து நம்ம வந்து பணியாரம் தான் நம்ம செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். பணியாரம் இந்த ஊர்லலாம் வந்து பணியாரம்னு சொல்லுவாங்க, வெளியிலலாம் வந்து அதிரசம் இது பேர்.
ஊருக்கு வந்து நாங்கள் பொங்கல் முடிச்சுட்டு தான் ஊருக்கு வந்தோம்.
நான் பொங்கலை முடிச்சுட்டு தான் நம்மலாம் ஊருக்கு வந்தோம். அக்காங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அக்காங்க வந்து மூணு அக்காங்க வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து அம்மா வந்து அதிரசம் முன்னாடியே செஞ்சிட்டாங்க. செஞ்சு எல்லாமே வந்து எல்லாருமே காலி ஆயிடுச்சு. பெரிய ஃபேமிலியாக இருந்ததுனால எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் இன்றைக்கி தான் ஊருக்கு கிளம்புறோம்.
ம்.
அம்மா வந்து சரி நான் எதுவும் சாப்பிட்லான்னுட்டு எனக்கோசரம் அதிரசம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
பணியாரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கறி குழம்பு சப்பாத்தி எல்லாமே செஞ்சாங்க அம்மா. அது பணியாரம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து காலையிலே அவங்க வந்து மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க.
அடி பிடிச்சிரும்.
அந்த அவரைக்கான்னு சொன்னோம்ல, அந்த அவரைக்காய் வந்து பிதுக்கி அந்த கொட்டையை நான் ஊருக்கு போகிறதுனால எனக்கு பிதுக்கி வச்சுட்டு இருந்தாங்க.
அடி பிடிக்குமா அது? வெல்லம் கரையுது கிண்டுறது.
மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தொலைவு போயிட்டு அம்மா வந்து கூறு கூறு கணக்கு தான் இங்கெல்லாம் வந்து கறி மட்டன் ஒரு கூ ஒன்றரை கூறு அப்படின்னா ஒன்றரை கிலோ ஒன்றரை உட்டா அது பேர். ஒன்றரை உட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒன்றரை கூறு மட்டனு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எந்திரிக்கிறதுக்கெல்லாம் அம்மா எல்லாமே மசாலா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. மட்டன் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அதை ரெடி பண்ணிவிட்டு வந்து சப்பாத்திக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு வந்துட்டு நம்ம அதிரசம் சுடலாம்னு சொல்லிட்டு மாவை அரிசி மாவெல்லாம் அரிசியெல்லாம் நைட்டே அம்மா கென்லி அரிசி தான் இது, அதில் சுட்டால் தான் அதிரசம் வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அதில் தான் ஊற வச்சுட்டு இருந்தாங்க அம்மா.
இது உருண்டு கொட்டணுமா? உருண்டை ஆடணுமா?
இவங்க தான் எப்பயுமே வந்து அதிரசம் சுடுவாங்க என் சித்தப்பா.
உருண்டு உருளுமா?
அது பாகு வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. ஆனால் பாகு அது நல்லா வந்து பதங்க வந்தால் தான் சாஃப்ட்னஸாக இருக்குமா. அப்படின்னா பாகு நல்லா வரலன்னா அப்படியே ஹார்டாக ஹார்டாக கெட்டியாக இருக்குமா அதிரசம். அதனால் வந்து அவர் எடுத்து எடுத்து பார்த்து நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பணியாரம் சாப்பிட்டேங்க, நல்லா இருந்துச்சு. ஊருக்கும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா அதுக்கப்புறம் காலையிலேருந்து அம்மா சாப்பிடவே இல்லை. நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுனால அம்மா வந்து எங்களுக்கு எல்லா அக்காங்களுமே வந்து நைட்டே கிளம்பிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்தேன் லேட்டாக வந்ததுனால. அதனால் நான் உனக்கு செஞ்சு தரேன், எடுத்துகிட்டு போவேன் இரு, பிள்ளைங்களே சாப்பிடாம எப்படி நீ போவ அப்படின்ட்டு கறி எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை சுட்டு அம்மா கொடுத்தாங்க.
பொறுமையாக கொட்டு. இந்தா குண்டா புடி.
எடுத்துகிட்டு நானுமே வந்து அதிரசம்லாம் ஊருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு ஆளை பிடிச்சி எப்படின்னா பிர்ருன்னு கெட்டியாக பிடிக்கும்ல, இது வந்து ஒரு ஆளை பிடிச்சிட்டு தான் இது வந்து களி மாதிரியே கலரவே முடியாது. அதிரசம் ஹார்டாக அப்படியே கெட்டியாக பிர்ருன்னு இழுக்கும் அது.
விர்ருன்னு.
இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அந்த அதை கிண்டுறாங்கல்ல, அந்த அதிரசம் வந்து அழகாக வந்து உருண்டை பிடிச்சி தட்டி அழகாக வந்து ஆயிலில் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி விடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாவம் யார் யார் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அம்மா வந்து இப்படியெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க எல்லா பிள்ளைங்களுக்கும்.
அந்த மணி
ஆனால் எங்கள் அம்மா நான் போனாவே என்னை வந்து தனியாக அழகாக கவனிக்குவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
போய் அந்த கையை ஓட மூக்கல.
எல்லாம் அப்படியே நாங்கள் கேட்காம நான் படுத்துகிட்டே இருந்தாலுமே எங்கள் அம்மா வந்து நான் தூங்கி எந்திரிக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் சமைச்சு வச்சிடுவாங்க.
ம் அவ்வளோதான்.
எல்லாமே என் பிள்ளைங்களுக்கும் அவங்க வந்து சாப்பாடு நம்மளுக்கு வந்து பயப்படுறது கிடையாது. நம்மளை தொல்லை பண்ணுவாங்க. ஆயாளுக்கு ஆயாவுக்கு வந்து பயந்து டக்கு டக்குன்னு நான் எந்திரிக்கிற கிழமை சாப்பிட்ருவாங்க.
எண்ணெய் ஊற்றி விட்டு
அவங்க ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க.
அந்த பார்த்தா பொங்கல்
அம்மா வீட்டுக்கு போனாலே ஒரு ஜாலியாக அவங்களுக்குமே ஜாலியாக இருக்கும், எனக்குமே வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். திரும்ப இந்த மாதிரி சந்தர்ப்பம் என்றைக்கு வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. போ ஆனால் அது ஒன்றே ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த ஊருக்கு போனால் அந்த பஸ்ஸில் போனாவே நம்மளுக்கு வந்து எப்படின்னா உடம்பு முடியாமல் ஆகிடுது, வாமிட் பிரச்சனையாக இருக்குங்களா பஸ்ஸில் போனாலே.
மாவு கரையெல்லாம் இருக்குதுன்னு
அதனால் ஊருக்கு போகிறதே எப்போயாச்சும் ரேர் தான், ரொம்ப நாள் கழித்து தான் நம்ம ஊருக்கே போவோம். அதனால் வந்து அம்மா வந்து இரு லேட்டாக வந்திருக்கிற ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போவேன்னு சொன்னாங்க.
ம் ம்
கரெக்டாக ஒன்றரை நாள் ரெண்டு நாள் தான் நம்ம ஊரில் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து திரும்ப கிளம்பி வந்தாச்சு. நம்ம எதுவுமே செஞ்சாலுமே அம்மா வீட்டில் விறகுல தான் சமைப்பாங்களே, நல்லாயிருக்கும் அதை சாப்பிடவே. எனக்கு வந்து ரெண்டு அக்காங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னா காலையிலே வந்து ரெண்டு மணி ஒரு அக்கா, ஒரு அக்கா மூணு மணிக்கே கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து பெரியக்கா இது அவங்க உட்காந்துருக்கிறது எங்கள் பெரியக்கா. எல்லா எல்லாருக்குமே இவங்க தான் பெரியவங்க எனக்கு எங்களுக்கு. நாங்கள் நான் ஊருக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம், எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கிறோம். லிவிஷாவும் ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் சரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சுறுசுறுப்பாக அம்மா சாப்பிடாம கூட எனக்கு செஞ்சு தராங்க. எனக்கு இதை விட பெருசு வேறு எதுவுமே இல்லை.
ஒன் இயர் போடுறேன்.
இப்படி உக்காரு, திட்டில் உக்காரு உக்காரு.
அங்க எப்படி அங்க போறது? ஏய்
இப்ப நீ அங்க போற, எங்க போற?
நீ இங்கே நின்று வா.
நீ வந்தாதானே ஒரு ஒரு ஒடுக்கா விறகு பக்கம் எனக்கு போற மண்ணு நூறு போகுது இந்த பக்கம்.
இங்கே போடுறேன் வேறு.
என்ன சூடியதுங்கிறது சின்ன தட்டி முதல்ல.
கையில் சின்ன சின்ன மூட்டை மாவு வச்சு போடணும். மாவு எண்ணெய் விஷயம் இல்லை கொஞ்சம் தாங்கிட்டுங்க. ரெண்டு ரெண்டு ஓகே.
நான் சாமி வைக்கிறீங்களா? நாம் தட்டுறது தானே இட்டா
இது
ஆறு போதுமா? என்ன தொலை போட்டுங்க.
ஆ விளக்கும் கொல கொல கொலான்னு ஆறுக்கு தான் வேணும்.
ஆத்து ஆத்து விடாங்க.
இது ஆகுது ஒரு நேரம் வந்து.
நூறு ஐயா.
நீ நான் தட்டுறது உனக்கு பிடிக்கல.
ஐயோ, நான் சம்மான் வைக்கிறாங்க. இரு, எண்ணெய் காஞ்சி போச்சு.
தம்பரம்
ஆ ஆ விடுங்க.
அமுக்கார போட்டு அப்படியே எண்ணெய் போடு கைக்கு. ஏன்னா அது ஏற்கனவே எண்ணெய் இல்லை, அந்த மாவு சுத்தமாக
இந்த
யாவையுமா அது எண்ணெயில் வத்தல் போது பாரு. அவ எண்ணெய்
ஓகே.
மாமா இதெல்லாம் எடுத்து போடு. எங்க அம்மா போதும் போதும் நானே போட்டுடலாம் போல அப்படின்னு.
அடுத்து அதான் அதான் சாட்சி அவ்வளோதான்.
எண்ணெய் கையிலடி என்ன
வாயிலையா விடு. சாட்சி
போதுரு போதுரு. அவளுக்கு போன சுட்டு பழக்கம் கொடுங்க.
போடலாம்.
பயந்து பயந்து விடுறாங்க.
நம்ம மனுஷன் தட்டணும்.
ஆ ஆ மெலிசா தட்டினா அப்படி ஆயிராது.
வாட்டல்
ஆ வாட்டம் இருக்குது.
ம் சரி. ரெண்டு என்னோட காசு
எண்ணெய் கை தொட்டு
நான் உனக்கு Anbu வச்சிருந்து கொஞ்சம் நிதானமாக இருந்து
இவ்வளோ தான் சைஸு. இவ்வளோ மொத்தமாக தான் இருக்கும் கடையில்.
கடையில் மந்தமாக.
சென்டரில் குழி இருக்கும்.
ஓட்டை போட்டுருவாங்க உளுத்தோட மாதிரி.
ஆமா,
ம்
டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து இது பண்ணிடுறாங்க.
ரவுண்டு.
இதே விடுமா?
இவ்வளோ பேர்
ரொம்ப மொத்தமாக இல்லை, மீடியமாக தான்.
திருப்பி பேசிடுறேன்.
அவரா mutton curry போட்டுறாருல.
இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, மாமா வந்து இப்படி போட்டுருக்குறாங்க. என்னமா
இதுக்கெல்லாம் போதும், நல்லா இருக்குண்ணே.
அந்த சைஸ் நாளையா
போதும் உனக்கு.
சாப்பிட்றதுக்குமா அப்படிதான்
இதுல எங்க அம்மாவுக்கு அழகா வேற, அது வேற அப்படின்னு.
ஆ
அதில் எங்கள் கிடைக்காது இல்லை
கொஞ்சம் விட்டு எடு.
பால் எடுத்துட்டாரே.
தட்டாத.
இல்லை நல்லா அவ்வளோதான்.
அப்படி மதமாக கிட்டுமா?
ம்.
ம்
எனக்கு மாவும் இப்படிதாம்மா.
இந்த பாவு கூட கிளற முடியாது. இன்னும் கெட்டு போயிருக்கு பாவு பாவு.
பேசும் பேசுனே வீட்டுக்கு இங்கேயும் ஓடியாதுனே அந்த பார்க்கறதுக்கு நான் பார்க்கறது தான் போட்டு இப்போ நல்லா அழகாக கற்றுக்கலாம்.
நீ நீ
பாரு பாரு.
அத்தியார் நேரத்துக்கு இத்தியார் நேரம் பார்க்க சூப்பராக இருக்குது. உனக்கும் பார்க்க சூப்பராக இருக்குது. என்ன வந்துடுறேன்.
எந்துக்குதா?
சூடாக.
சூடாக்குதா?
கொஞ்ச நேரம் ஊற்றணும்.
அதெல்லாம் மந்தமாக எழுதுற பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் பையன் தான் கடினம் ஆயிடுச்சு.
பருப்பாக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குது.
போட்டோ இறக்கியா?
ஐயோ அம்மா,
சோறு வேணுமாமே, உட்காரு கம்முனு. சோறு தான் வருது.
ஓ உனக்கு அது
போதும் போதும் அபிக்கு.
அபிக்கு போ போட்டுக்கலாம். நீ பணியாரம் எடுத்து வை.
இது முதல்ல மாதிரி மட்டன் பரிமாறு.
ம், கட் பண்ணுமா.
வைமா.
பணியாரம் பன்னீர் மாதிரி அழகழகாவே வர. இன்னும் ரெண்டு வருஷம் குட்டி,
போதுக்கா போதுக்கா போதுக்கா.
இன்னும் ரெண்டு வருஷம் குட்டி.
ஏமா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கறி குழம்பு, பணியாரம், சப்பாத்தி, சாதம்,
ஏய்.
மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு.
ஏன் இரு, எனக்கு மனசு கொஞ்ச நேரம் இரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.